அனைவருக்கும் வணக்கம். ஆடி கிருத்திகையை முன்னிட்டு வள்ளி தெய்வானையுடன் முருகப்பெருமானுக்கு சிறப்பு தீபாராதனை காட்டப்பட்டது. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.
மாமலர்கள் கொண்டு மாலைகள் புனைந்து மாவதம் அணிந்து மணியேனே. ஆதியோடு மந்தமாகிய நலங்கள் ஆறுமுகம் என்று தெரியேனே. ஆனதனி மந்த
ஓம் மகாதேவாய
வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, கந்தவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, ஆறுபடை முருகனுக்கு, அரோகரா, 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 அரோகரா.
ஓம் யோபாம் வட்டம் வேதாத்மான் பிரஜாவான் பூஜாహారం ప్రసవాత్మం వాయువత్వ వాయువత్వ దేవోక్షితः ప్రాప్తి దోషేత్తద్వాదికర్మణే ఆగ్రహాజాతి వితహే గృణానోప్యసాధే నికోదా సత్యవర్గషే சுப்பிரமணியனுக்கு, கார்த்திகேய குமாரனுக்கு, வேலாயுத சுவாமிக்கு, தண்டாயுதபாணி சுவாமிக்கு, குன்ற முருகனுக்கு, ஆனந்தூர் ஆண்டவனுக்கு, மலை வேலனுக்கு, மகாதேவாய மகாதேவாயம் பிரபத்யாமி சத்யோதாத்தாய நமः. பவேத்பவீராஜ பவோத்பவாய நமः. அரகரா அரகரா.
கீதகிங்கிணி பாதா நமோ நம. தீர சம்பிரம வீரா நமோ நம. கிரிராஜா தீபமங்கள ஜோதி நமோ நம. தூய அம்பல லீலா நமோ நம. தேவ குஞ்சரி பாதா நமோ நம. அருள்தாராய் ஈதலும் பல கோலால பூஜையும் ஓதலும் கண ஆசார நீதியும் ஈரமுங்குரு சீர்பாத சேவையும் மறவாய் ஏழலம் புகழ் காவேரியாழிலை சோழ மண்டல மீத மனோகர ராஜகம்பீர நாடாளும் நாயக வயலூரா ஆதரம் பயில் ஆதார தோழமை சேதர் கொண்டவரோடு நாளினில் ஆடல் வெம்பரி மீதேறி நாகையில் கையிலேறி ஆதி அந்த உலாவாசம் பாடிய சேர கொங்குவை காவூர் நாடலில் ஆவினன் குடி வாழ்வான தேவர்கள் பெருமாளே. தீபமங்கள ஜோதி நமோ நம தூய அம்பல லீலா நமோ நம.
லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.